Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீர்க்கங்காய் வச்சு தாங்க நம்ம ஒரு ரெசிபி செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி பீர்க்கங்காய் ரெண்டு பீர்க்கங்காய் நான் வாங்கியிருக்கேங்க. ரொம்ப பிஞ்சாகவும் வாங்கினீங்கன்னா தோல்லே போயிடும், ஒன்றுமே இருக்காது. இந்த மாதிரி வாங்கினா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப முத்தலாகவும் இருக்காத அளவுக்கு நம்ம பார்த்து வாங்கிக்கணும். இதுவே அரை கிலோ அளவு இருக்குங்க. இதை வந்து நான் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பொரியல் செய்ய போகிறோம். அதே மாதிரி அதனோட தோலையும் வச்சு நம்ம துவையல் செய்யலாம்னு இருக்கேன். நான் ரெண்டு இது ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ வந்து துவையல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு, உளுந்தம் பருப்பு கொஞ்சம் கூடவே கூட போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கு, இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன் கால் ஸ்பூன் அளவுக்கு. அது வீடியோவில் விழுகலை. அதுக்கப்புறம் வரமிளகா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பெரிய வெங்காயம் தான் நான் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். வரமிளகா, கடுகு உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்புமே போட்டு செய்யலாம். நான் எனக்கு கடலப்பருப்பு போட்டால் பிடிக்காதுங்கிறனால நான் உளுந்தம்பருப்பு மட்டும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதே மாதிரி பூண்டு பற்கள் வந்து ஒரு சின்னமாக இருந்தால் ஒரு ஏ ஆறு ஏழு பல் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து புளி சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு புளி தான் சேர்த்துருக்கேன். தக்காளி எதுவும் சேர்க்கலை. ஏன்னா நான் துவையல் ரெசிபி தான் செய்கிறேங்கிறதுனால தக்காளி சட்னியாகவும் நம்ம செய்யலாம், நம்ம துவையலாகவும் செய்யலாம். திக்காக செய்கிறதுனால நான் புளி மட்டும் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு தோலை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி கூட போடலாம், இல்லைனாலும் நம்ம அப்படியே போட்டுக்கலாம், வதங்கிடும். நான் வந்து பீக்கங்காய் வந்து தோல் சீவும் போது இதில் தான் அருவாமனையில் தான் சீவினேன். கொஞ்சம் கலங்கலமாக இருக்குது. கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் முனி நுனி பக்கம் உள்ளதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நம்ம இதை நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம காயாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணிவிட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அதுக்கப்புறமும் ரெண்டு தடவை நான் கழுவிட்டு தான் இதில் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நேரம் வதங்குறது கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம கொஞ்சம் பொறுமையாக வதக்கிக்கணும். நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு நல்லது. அதனால் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இதில் தேவைப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் அன்றைக்கி சேர்க்கலை, தேங்காய் சேர்க்கலை. இருந்ததுன்னா தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் சேர்த்துக்கிட்டால் போதும். ரொம்ப சேர்த்துக்கணும்னு கட்டாயம் கிடையாது. நான் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திரும்ப திரும்ப நல்லா கிளறி விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். நம்ம இன்னும் ஒரு இது எனக்கு சின்ன சின்ன பீஸாக கூட நம்ம வெட்டி போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். நான் அவசர அவசரமாக செஞ்சதுனால எனக்கு டைம் பத்தலை. அதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதுமாதிரி கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம், வரமிளகா தான் இதுலேயும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பீர்க்கங்காய் தோல் சீவிட்டு அதை வந்து நம்ம பொரியல் செய்ய போகிறோம். அதுக்காக வெங்காயம் வரமிளகா போட்டிருக்கேன். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் வந்து நம்ம எவ்வளோ பெருசாக கட் பண்ணாலும் அது வந்து நல்லா வதங்கும் போது அது நல்லா சுருங்கிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப சின்னமாலாம் நம்ம கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணலாம். நான் கட் பண்ணியிருக்க அளவுக்கு கட் பண்ணாலே போதும். அதுவே நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இந்த அளவு கட் பண்ணியிருந்தாலே போதும். நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிண்டி விடணும். இதை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். நம்ம அதே மாதிரி நம்மளுக்கு சட்டுன்னு வெந்துடும். இதெல்லாம் நீர்க்காய், இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பீர்க்கங்காயெல்லாம் துவையல் செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லது. இந்த மாதிரி பொரித்து சாப்பிட்றது. பீர்க்கங்காய் சாம்பார் வைக்கலாம் நல்லாயிருக்கும், கூட்டு வைக்கலாம் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நான் இன்றைக்கி சும்மா தான் பொரிச்சிருக்கேன். இதில் நம்ம ரெண்டு முட்டையை மூணு முட்டையை உடச்சி ஊற்றி முட்டையோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னமும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி முட்டை எதுவும் சேர்த்துக்கல. அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி முட்டை எதுவும் சேர்த்து செய்யலாம், சேர்க்காம செய்யலாம், உங்கள் சாய்ஸ் தான். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சாலே டக்குன்னு வெந்துடுங்க. அதுக்கப்புறம் இது இந்த துவையலுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு ஒரு சின்ன க ஒரு கைப்பிடியில் அளவுக்கு மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு மல்லி இந்த வாசத்தோட மல்லி வாசத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது மல்லி துவையல் மாதிரியே இருக்கும். இது நீங்கள் பீர்க்கங்காயில் தான் தோலில் தான் துவையல் செஞ்சேன்னு யாருமே சொல்ல முடியாத அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தோலை தூக்கி போட்டுறோம். அந்த மாதிரி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பற்றியில இன்றைக்கி அதே மாதிரி நல்லா இருக்கும்போது இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. தோல்லையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. பீர்க்கங்காயில் நிறைய சத்துக்கள். இப்போ நல்லா மூடி வச்சோமா பாருங்கள், நம்ம எப்படி இருந்தது இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாதி ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம காய் போட்ட உடனே உப்பு சேர்த்துக்கக்கூடாது. அது இன்னும் நல்லா சுண்டி வந்துடும், சுருங்கிரும். சுருங்கினதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பவுடர் சால்ட்டு சேர்த்துக்கலாம், டேபிள் சால்ட்டு. அப்போ இதை கொஞ்சம் தான் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த இடத்துல நம்ம தேங்காய் பூவும் போட்டுக்கலாம், முட்டையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பூவும் போடலை, முட்டையும் போடலை. ஏன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது, துவையல் வேறு இருக்குது, இது வேறு தேங்காய் பூலாம் போட்டு நிறைய வந்ததுன்னா அது வேஸ்ட்டாக போயிடுது. இந்த காயெல்லாம் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு. ஓகே, பிள்ளை பாப்பா பொண்ணுக்கு சப்பாத்தியே கொடுத்து விட்டேன்னா அதனால் நாங்கள் மட்டும் தான் சாப்பிடணும். அவன் சாப்பிட்றானே, என் பையனுக்கு இது பிடிக்குதா என்னன்னு தெரியல. அதனால் ரொம்ப வச்சோம்னா காய் வீணாக போயிடுது. நைட்டுக்கு இருந்தால் வேஸ்ட் ஆகிடுங்கிறனால நான் தேங்காய் எதுவுமே சேர்த்துக்கல அதில். அதே மாதிரி முட்டையும் சேர்க்கலை. அப்போவே செஞ்சு சூடாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கடைசியில் கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், சூப்பரான பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்னிக்கு நல்லா ஆற வச்சுட்டு நான் அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு பல்ஸில் ஓட்டி இந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் அடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. சூப்பரான பீர்க்கங்காய் தோல் துவையலும் பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.